குழவி இங்க வந்துரு குழவி.
குளவியா எங்க இருக்கு?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற, அதாவது பார்த்தீங்கன்னா எங்க ஊர் பக்கத்துல கடற்கரைக்கு ரொம்பவுமே பக்கத்துல இருக்கிற அந்த தென்னந்தோப்பு தான். ஒரு காலத்துல வந்து தென்னந்தோப்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நுழைய முடியாத அளவுக்கு நெருக்கமான மரங்கள் இருக்கும். பாக்கு மரம், அதுக்கு அடுத்து பனை மரங்கள், தென்னை மரம், அதுக்கப்புறம் கொய்யா மரம், மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மரங்களுமே வச்சிருப்பாங்க இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் இல்லை, தொண்ணூறு சதவீதம் அழிஞ்சு போச்சு. பத்து சதவீதம் தான் இருக்குது. ஒரு சில தென்னை மரங்கள் மட்டும் தான் இருக்குது. இதுல இதோட சிறப்பு என்னன்னா, அந்த காலத்துல வந்து மோட்டார்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊற்றுகள் அங்கங்கே தோண்டியிருப்பாங்க. அந்த ஊற்றுகள் அந்த ஊற்றுகள் வந்து நம்ம வந்து பானையில, மண் பானையில தான் அதிகமாகவே தண்ணி எடுத்து தென்னை தென்னை மரத்துக்கு ஊற்றுவாங்க. அந்த மாதிரியான ஆரம்பிச்ச அந்த தோப்பு தான் அந்த தோப்பு. அதுக்கப்புறம் தான் மோட்டார்லாம் வந்துச்சு. இந்த ஊத்து வந்து எதற்கு பயன்படுச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் தென்னை மரங்களுக்கு தண்ணி ஊற்றுனது போக இந்த மாதிரி தென்னந்தொகைகள்லாம் இருக்குங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சாயங்காலம் எல்லாம் வீட்டுக்கு போகும்போது இதில் நனைய போட்டு போயிடுவாங்க. காலையில வந்து இதை எடுத்து வந்து தட்டி கிடுகு இந்த மாதிரி பின்னுவாங்க. இதான் வந்து தொழில். ஒரு காலத்துல தொழிலே கிடையாது. இப்போ வந்து எல்லா தொழிலும் வந்துருச்சு. எல்லா இடத்துக்கும் வெளியூருக்கு போயிடுறாங்க. அதனால இதை வந்து அதிகமாக வந்து பாதுகாக்காங்க, பராமரிப்பு எல்லாம் போட்டு வெளியூர்காரங்களுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. இது வந்து இன்னும் இருக்கு அப்படின்னா எங்க ஊர்ல நிறைய இடங்கள்லாம் வித்துட்டாங்க. வித்துக்கு ரிசார்ட் அந்த மாதிரி இதெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஊற்று வந்து பழமையான, எனக்கு தெரிஞ்சு முப்பது வருஷமா அந்த இடத்துக்கு நான் வந்து போயிட்டு இருக்கேன். இது மட்டும் தாங்க மிச்சம். இந்த ஊற்றை பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவுகள்லாம் வரும். சுத்தி சுத்தி தென்னை மரங்கள், சுத்தி சுத்தி மல்லிகை பூச்செடி, பாக்கு மரம், கொய்யா மரம். சின்ன வயசுலலாம் ஓடி வருவேன். ஏன்னா எதுக்காக வருவேன்னா, அந்த கொய்யா பழம்லாம் நிறைய கிடக்கும், அதை பறிக்கிறதுக்காக வருவேன் தோப்புக்கு. ஒரு பெரியவர் அந்த தோப்புல வந்து எப்பயுமே காவலுக்கு இருப்பார். இதை வந்து அஞ்சு பாகங்களாக பிரித்து அங்கங்கே வந்து தனித்தனியாக அவங்க அண்ணன் தம்பி அஞ்சு பாகங்களை பிரித்து வச்சுருந்தாங்க. டெய்லி காலையில் வந்து செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிடுகு இந்த மாதிரி எல்லாம் பின்னி தேங்காய் வெட்டுறது டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, சும்மா ஓப்பனாக கிடக்குது. தேங்காய் காய்க்கிறதும் இல்லை, எல்லாமே இவர் கை விட்டுட்டாங்க. நம்மளோட விவசாயம் வந்து நிறைய வந்து எங்கள் ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் அதிக அளவில் அழிஞ்சிருச்சு. ஒரு சில பேர் மட்டும் தான் அந்த விவசாயத்தை காத்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிழங்கு பிடுங்கிட்டு இருக்கோமா, வந்த ஒரு நோக்கமே கிழங்கு பிடுங்க தான் வந்தோம். அடுத்த வருஷம் அந்த இடத்துல வந்து நாங்கள் கிழங்கு பிடுங்க முடியாது. ஏன்னா அந்த இடத்த வந்து எல்லா இடத்தையும் வித்துட்டாங்க. இந்த இடம் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் விற்காம இருக்குது. அதனால வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து அதை விற்க போறதாக பேசிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இடங்கள்லாம் சும்மா யார் யாருக்கோ விற்காம விவசாயத்தை காக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. நன்றி, வணக்கம்.